சூரிய பார்க்க மேஷ ராசியில பெற்ற பகவான் வரும் இருபத்தி நான்கு அன்னைக்கு ரிஷபமனைக்கு பயிற்சியாக இருக்கார் அங்க கிட்டத்தட்ட முப்பத்தி இரண்டு நாட்களுக்கு சஞ்சாரம் செய்ய போறார் திரும்பவும் பதினான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு ரிஷபமனையில இருந்து பயிற்சியாகி மிதனமனையில சஞ்சாரம் செய்ய போறார் இந்த முப்பத்தி இரண்டு நாட்களும் ரிஷபமனையில இருந்து உங்க ராசிக்கு சூரிய பகவான் என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போறாருங்கிறத தெளிவாவும் சுருக்கமாகவும் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் விருச்சகராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் நான்காம் பாதம் அனுஷம் ஒன்று இரண்டு நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது விருச்சகராசி விருச்சகராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்த கூடிய பலன்கள் விருச்சகராசி அன்பர்களுக்கு கடந்த காலகட்டங்கள்ல உங்க கர்ம தொழில் ஸ்தானாதிபதியான சூரிய பகவான் ருணரோக சத்துருஸ்தான ஆறாம் பாவகத்துல உச்சபலத்தோட சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தாலுமே ஆறாம் இடத்துல மறைஞ்சு சஞ்சா அதே மாதிரி சுகஸ்தானத்துல அமர்ந்து சனி பகவான் தன்னுடைய மூன்றாம் பார்வையா சூரியனை பார்த்த காரணத்தினாலையும் பெரிய அளவுல விருச்சகராசி என்பர்களுக்கு உங்க தொழில் தானாதிபதியான சூரியனால நற்பலன்கள் இருந்திருக்காதுங்கிறதுதான் உண்மை ஆனா வரும் பதினான்காம் தேதி அன்னைக்கு உங்க தொழில்தானாதிபதி கலத்திரஸ்தானமான ஏழாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்ய இருக்கிறது விசேஷம் அதுவும் உங்க தனஸ்தானாதிபதியும் பஞ்சமாதிபதியுமான குரு பகவானோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்யறது கூடுதல் விசேஷம் குறிப்பா இந்த காலகட்டத்துல திருமண பாக்கியம் நிறைய விருச்சக ராசி அன்பர்களுக்கு நிச்சயமா கைகூடி வரும் கடந்த காலகட்டங்கள்ல திருமணம் ஆகாம காத்துக்கிட்டு இருந்த ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல நிச்சயமா திருமண பாக்கியம் கை கூடி வரும் ஏன்னா பஞ்சமாதிபதியும் ஸ்தானத்துல இருக்கார் ஒரு சிலர் இந்த காலகட்டத்தில் உங்க மனைவியோடையோ கணவனோடையோ இணைந்து பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுவீங்க நீங்க ஆணா இருந்தா மனைவியோடையோ பெண்ணா இருந்தா கணவனோடையோ இணைந்து பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் இந்த காலகட்டத்தில் பண்ணுவீங்க ஒரு சிலர் புதுசா பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவீங்க பிஸ்னஸ்ல மிகப்பெரிய முன்னேற்றம் நிச்சயமா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்கும் அதே மாதிரி குழந்தை பாக்கியத்துக்கான யோகமும் இந்த கால நிச்சயம் இருக்கும் குழந்தை பாக்கியத்துக்காக காத்துக்கிட்டு இருந்த விருச்சகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் இருக்கும் நீண்ட காலமா பதவி உயர்வு எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் இந்த காலக்கட்டத்தில் பதவி உயர்வு நிச்சயம் கிடைக்கும் அரசியலில் வெற்றி கிடைக்கும் அரசியல்வாதிகளுக்கும் மிகப்பெரிய முன்னேற்றம் இந்த காலக்கட்டத்தில் கிடைக்கும் புதிய வாய்ப்புகளெல்லாம் கிடைக்கும் மேலிடத்திற்கு செல்லக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் மேலதிகாரி காரகத்துவத்தை இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாகவே கொடுக்கும் பதவி உயர்வு கடந்த காலகட்டங்கள்ல மேலதிகாரிகளோட இருந்த கருத்து வேறுபாடுகள் மனஸ்தாபங்கள் ஆதரவு குடும்ப வளர்ச்சி இந்த காலகட்டத்துல மிகப்பெரிய அளவுல இருக்கும் குடும்பத்துல ஏற்கனவே வேலை இல்லாதவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்துல புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் குடும்ப உறுப்பினர்களுடைய வருமானம் கூடும் குடும்ப வளர்ச்சி நிச்சயம் இந்த காலகட்டத்தில் இருக்கும் ஒரு சிலருக்கு அரசியல்வாதிகளுடைய தொடர்பு கொடுக்கும் பெரியவங்களுடைய நட்பு கொடுக்கும் ஒரு சிலருக்கு காதல் திருமணம் இந்த காலகட்டத்துல கை கூடி வரும் காதலிக்கிறவங்களுக்கு உங்க காதலை பெற்றோர்கள் கிட்ட எடுத்து சொல்லி புரிய வச்சு சம்மதம் வாங்கக்கூடிய அமைப்புகளும் காதல் திருமணம் கைகூடக்கூடிய நிகழ்வுகளும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதகமா இருக்கும் பத்தாம் இடத்து அதிபதி ஏழாம் இடத்துல இருக்காரு இல்லையா அப்போ ஒரு சிலர் மனைவி பெயர்ல தொழில் ஆரம்பிப்பீங்க கூட்டு தொழில் சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்கும் ஏற்கனவே கூட்டு தொழில் சேரவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் வளர்ச்சிங்கிறது இருக்கும் தொழில் வகையில அனுகூலங்கள் இருக்கும் உங்க வேலைக்காக பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் வெளி மாநிலத்துக்கோ வெளியூருக்கோ வெளிநாட்டுக்கோ வேலை சார்ந்த பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் நிறைய ராசி அன்பர்களுக்கு உண்டு ஓன் பிசினஸ் பண்றவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும் பதவி உயர்வு கிடைக்கும் தொழில் விருத்து இருக்கும் தொழில் வகையில அனுகூலங்கள் நிறையவே இருக்கும் கடந்த காலகட்டங்களில் தொழில்ல இருந்த தேக்க நிலை மந்த நிலை மாறி உற்பத்தி பெருக்கம் அதிகரிக்கும் நீங்க நினைத்த இடத்துக்கு செல்லக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நிச்சயம் உண்டு இன்னொன்னு கேந்திரஸ்தானமான பத்தாம் இடத்து அதிபதி இன்னொரு கேந்திரஸ்தானமான ஏழாம் இடத்துல சஞ்சாரம் செய்யறது விசேஷம் அதுவும் குரு சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால மிகப்பெரிய முன்னேற்றம் இந்த காலகட்டத்துல நிச்சயம் விருச்சகராசி என்பவர்களுக்கு இருக்கும் தந்தை வழியில அனுகூலங்கள் இருக்கும் தந்தை காரகன் போற்றப்படக்கூடிய சூரிய பகவான் இந்த காலகட்டத்துல குருவோட சேர்க்கை பெற்று கேந்திரத்துல சஞ்சாரம் செய்யும் காரணத்தினால தந்தை வழியில அனுகூலங்கள் இருக்கும் தந்தை வழி சொத்துக்கள்ல கடந்த காலகட்டங்கள்ல இருந்த தொந்தரவுகள் பிரச்சனைகள் பாகப்பிரிவினை சார்ந்த தொந்தரவுகள் எல்லாம் இந்த காலகட்டத்துல ஒரு முடிவுக்கு வரும் குறிப்பா தந்தையோட கடந்த காலகட்டங்கள்ல இருந்த மனஸ்தாபங்கள் மன வருத்தங்கள் இது எல்லாமே நீங்கி கிட்ட இருந்து பிரிஞ்சிருந்தவங்க கூட மீண்டும் ஒன்றிணையக்கூடிய அமைப்புகளை குடிக்கும் தந்தைக்கு இருந்த உடல்நல எல்லாம் இந்த காலகட்டத்துல சரியாகும் ஆக மொத்தம் பார்க்கும்போது கடந்த காலகட்டங்களில் இருந்த பெரும்பாலான தொழில் வகை பிரச்சனைகள் நீங்கி நல்ல முன்னேற்றகரமான அனுகூலமான சூழல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிச்சயம் சாதகமாகவே இருக்கும் இந்த காலகட்டத்தை சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நல்ல முன்னேற்றம் காண முடியும் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்